ஆ சரி வாங்களே, பாட்டு வாங்களே. வா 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 வா. எல்லாத்தையும் எடுக்கிறேன், என்ன யாரும் எடுக்கவே மாட்டேங்கிறாங்கப்பா.
போப்பா.
இது ஆட்டாத ஆட்டாத ஆட்டாதே ஆட்டாத.
இல்லை இல்லை, நான் அப்படியே பிடிச்சிக்கிறேன். போப்பா, நீ அங்கேருந்து வாப்பா, நான் அப்படியே பிடிச்சிக்கிறேன். அப்படியே சோடிய வாங்க, சேர்ந்து வா.
நீங்கள்
ஏதாவது வராரு அவர், கேமராமேன் தான் எல்லாத்தையும் எடுக்கிறதா, என்ன எடுக்கலைங்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஓகே, அப்படி பிடிச்சிக்கிறேன்.
ஓகே, அப்படியே பிடிச்சிக்கோ. நம்ம போட்டோ நல்லா எடுத்தியா இல்லையா?
அதெல்லாம் எடுத்துக்கிறேன். ஏய் யார்றவன்? ஏய் பாய். அவன் எங்கே முழிக்கிறானே, என்ன கடத்திட்டு போகிற மாதிரியே முழிக்கிறான். ஏன் டேய்? ஆ ஆ ஏய் வெளுத்து போட சாப்பிட்டு வெளுத்து போட போப்பா. சாப்பிட்டு இல்லை என்ன இல்லை, மேலே சாப்பிட்டுக்கலாம். பாய். ஆ கை காமி, கை வாயில் வச்சுட்டு சூப்புங்க, கையை மட்டும் காமிச்சிடாதீங்க. ஆ ஆ போட்டாச்சுங்க போட்டாச்சுங்க. என்ன சாப்பிட்டுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், மேலே சாப்பிட்டுக்கலாம். மொதல் மக்கள் சாப்பிட்டா மேலே நம்ம சாப்பிட்டுக்கலாம். எங்கே போயிருது? ஏப்பா நான் மணி அடிக்கிற பூசாரி, நான் வீடியோ எடுக்கதாப்பா போனேன். சேர்ந்துக்கலாம் விடு.
எல்லாருமே தெரியுவீங்கப்பா. ஆ வாங்க வாங்க. பாப்பா ஜாலி. ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அன்பு சார்ந்த பக்த கோடிகளே, ஆன்மீக சான்றோர்களே, நமது கோவில்
வா வா வா.
வருந்தபடியாகத்தான் உள்ளன. ஆகையால் வாங்காத ஆன்மீக அன்பர்கள்
வாங்க, சாப்பிட்டாச்சுங்களா? போங்க போங்க. நல்லா தெரியும் தெரியுங்க, நல்லா தெரியுதுங்க. ஆமாம் போவோம். பாப்பா பரவாயில்ல. சரி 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 சரி. ஆ பார்த்துட்டு வந்துரு, பார்த்துட்டு வந்துரு கையால். இல்லைங்க, லைவ் இல்லைங்க, ரெக்கார்டு தாங்க. ம் ஆமாம். ஆ ஆ என்னப்பா வண்டி விட்றீங்க, வீடியோ எடுக்கிறேண்ணே, மேலே விட்றீங்களேம்மா. பார்த்துடுங்க, ஆறு அடிங்க, பின்னாடி ஜனங்க வந்துட்டு இருக்கிறாங்க, பின்னாடி நல்லா கல் கட்டுங்க. ஆ மச்சான், இல்லை மச்சான், சாப்பிட்டுக்கலாம் சாப்பிட்டுக்கலாம். தாயே
கேமராமேன் மாத்திட்டாங்களா?
ஆ மாற்றிட்டாங்க மாற்றிட்டாங்க.
ஸ்ரீ குட்டமுனியப்பன் சாமி இருக்குது. ஸ்ரீ குட்டமுனியப்பன் அருள் பெற்று
ஆ அப்படியே நிற்கலாம்.
கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க, வீட்டில் இல்லைங்களா? சரி சரி சரி, போய் சாப்பிடுங்க போங்க.
சாப்பிட்டுலாங்க, போய் வண்டி எடுத்து
சரி சரி சரிங்க. ஆ ஓகே ஓகேண்ணா. ஆ
நமது ஆலய நுழைவாயில் முன்பாக நமது குட்ட முனியப்ப சாமியின் அருட்பிரசாத வாங்காத பக்த கோடிகள் ஆலய நுழைவாயில் முன்பாக பெற்று செல்லலாம். குறைந்தபடியாகத்தான் உள்ளன.
வாங்க.
வண்டி எங்கே விட்டுருக்குறீங்க?
வண்டி இங்கே இருக்குதியா?
நம்ம போய் வீட்டுக்காரி கூப்பிட்டு வந்துருக்கோங்க. நம்மளது வண்டி உள்ளே மாட்டிச்சு, எடுத்திடா வண்டியை.
சரி சரி, இதான் அந்த இடத்துல இருக்கு முன்னாடி.
எங்கே வண்டி நம்பர்?
வண்டி நம்பரு 2398.
2398. எந்த இடத்துல?
இந்த முன்னாடியே இருக்குது, முன்னாடி ரோட்டாரத்தில் இங்கே.
இங்கே உள்ள.
ஆ முன்னாடியே.
கீழே பொடி.
மேகராஜ் வளர்மதி ஜீவநகர் 200 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள். தாயே 16 வயது லட்சுமி பவானி வீரபுரம் சுப்பிரமணி குடும்பத்தார் 101. நடேசன் பத்மாவதி குடும்பத்தார் உத்தமரை 101 வழங்கியுள்ளார்கள். குடும்பத்தார்கள் நலவுடன் வாழ்க. அருள்மிகு குட்டமுனியப்பன் பெற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னும் போடலைங்க, இன்னும் போடலைங்க. ஆ வாப்பா ஐயப்பா, நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன்.
ஆ ஆ எங்க?
சரிண்ணா, பேசுகிறேன்.
சரி போய் சாப்பிட போடு. வாப்பா நம்பரை.
ஏங்க யாருங்க வண்டி கொண்டு போய் கீழே நிறுத்திருக்கிறீங்க?
ம் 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 போய் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எங்க வண்டி போக முடியாது நிக்குதுங்க. ஒரு எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் வந்தா கூட உள்ள வர முடியாது. ஆனா கொஞ்சம் கூட ஐடியா இல்லாத இருக்கிறீங்க. எப்படி தான் சொல்றது? வண்டி தயவு செய்து இடைஞ்சலா நிக்குது. வண்டி ஏதோ மேல சுத்தி சுத்தி வருது. யாரா கார் இருந்தா போய் பாருங்க. யாரு கார்
105 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
தயவு செய்து காரை கொண்டு போய் பாருங்க. கார்ல எழுப்புங்க கொஞ்சம். எல்லா வண்டியும் பிளாக் ஆகி நிக்குது. எல்லா வண்டியும் பிளாக். இங்க இருந்து கீழ இருந்து போன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. தயவு செய்து
இப்போ பண்ணாதீங்க, நாளைக்கு பண்ணிட்டா நாளைக்கு பண்ணுங்க.
நல்லா எடுத்தாச்சு எடுத்தாச்சு. மோடியே வந்துட்டு இருக்கிறீங்க, எடுக்காத விடுவேண்ணா.
எப்ப பங்காளிகளை எங்க பாக்குறீங்க இந்த பசங்க?
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கூட்டம் அதிகமா இருக்குதுங்க. எப்ப பங்காளிகளை எங்க பசங்க?
அனைத்து பக்த கோடிகளுக்கும் நமது கோவில் நுழைவாயில் முன்பாக
சாமி ஒரே நிமிஷம். ஏங்க பங்காளி பங்காளி பசங்க எப்ப தம்பி எல்லாம் வாங்க போங்க. கொஞ்சம் அங்க அப்படியே போயிட்டு வாங்க, கொஞ்சம் போங்க போ. அட சாப்பாடு வந்து வேணா போய் பரிமாறி போங்க. அட போங்க. ஏ தம்பி வா, அப்படி வா, இப்படி வாங்க. ஏ இந்த கலர் ட்ரெஸ் வரலைன்னா நாளைக்கு புடிச்சுக்கோங்க.
பாப்பா
வா வா, இல்ல வா வாங்க. ஏ தம்பி வாங்க வா. தம்பி யார் பா? ஏய் ஏய் தம்பி நீ 3 பேர் போய் வாடா.
யூடியூப் சேனலு இன்னொன்று பண்ண வீடியோ அப்லோட் பண்ணல.
ஓடிட்டு போயா வா, நீ கூட்டிட்டு போவாத, மேல வா, போய் உதவி செய்யுங்கப்பா.
அது நாளைக்கு பண்ணி, நாளைக்கு நாளாண்ட அலே. நம்ம ஊர் விசேஷ சேனல்னு சொல்லி போட்டு விட்ரு.
என்னப்பா இப்படி பண்றீங்க? எப்பா பூமாரி வா பூமி,
நாளான்னைக்கு தெரியல. மூஞ்சி முன்னாடி வந்தால் மூஞ்சி தெரியும், பின்னாடி வந்தால் மூஞ்சி தெரியுமா?
ஏமாவா அருமையான வேலை பண்றீடா.
வாங்க, ஏதோ வரலாறு பதிவு பண்ணுவோம்.
குவாலிட்டியான கேமரா வாங்கி செல்ல வாங்கி மாட்ட வேண்டியதாடா.
போதும், இதே போதும். இதான் கரெக்டாக ஒரு யூடியூப் சேனல் பாருங்க, நல்லா தெரியும்.
தம்பி வாங்க தம்பி, தம்பி போய் பாருங்க தம்பி.
வரும்போது திருட மாட்டா வரீங்களா? ஆய் காட்ட மாட்டீங்களா? ஆ
பசங்க மாமூர் பசங்க எல்லாம் கொஞ்சம் பரிமாறுங்கப்பா. என்னப்பா இப்படி பண்றீங்களப்பா? நாம தான்ப்பா வந்தைகளை சொந்த பந்தத்தால அழைச்சு பிடிக்கணும்.
அண்ணா.
எல்லாம் போய் சும்மா சுத்திட்டு
ஆ ஆமாண்ணா.
எங்க போய்
ஆ ஆமாண்ணா.
ஏப்பா ஏற்பாடு சின்னமணி உங்க டீமை கூட்டிட்டு போய் கொஞ்ச நேரம் பரிமாறுப்பா. என்னப்பா நீ இப்படி பண்ணிட்டு இருக்கிறா சின்னமணி?
இல்லைங்க, யூடியூப் சேனலுங்க.
நோ நோ, எங்களெல்லாம் தனியாக 30 செகண்ட் எடுத்து அதில் போட்டுரு குரூப்பில்.
நம்ம ஊர் விசேஷ சேனல் மட்டும் டைப் பண்ணுங்க. விசேஷ சேனல்
எப்பா கோயிலிருந்து தயவு செய்து
என்ன தானே.
ஏ நில்லுங்கடா, இல்லை நில்லுங்கடா.
போய் அங்கே போயிட்டு போயிட்டு வாங்க.
அன்னதானத்திற்கு பரிமாறத்துக்கு
சரி, போயிட்டு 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 போயிட்டா போய் போய். இந்த கேமரா போதுமாயா?
இப்படி பண்ணீங்கன்னா எப்படிப்பா?
ம்.
பொண்ணுமணி பிரியா 200,
ஏய், எங்கே ஒண்டியமாக வர? பொண்டாட்டி கூப்பிட்டு வராதா?
வரலடா, அது வர முடியாது.
பையனை கூப்பிட்டு வரல பிள்ளை.
இல்லை, அதில் ஸ்கூல் போயிட்டாங்க.
சரி சரி சரி.
ஆமா 50.
சரி வரேன்.
ஆ சரிப்பா, பார்க்கலாம். சாப்பிட்டாச்சா? சரி, 4 நாளில் சாப்பிட்டுக்கலாம் சாப்பிட்டுக்கலாம்.
அனுப்பிவிட்டீங்களா நைட்டு?
ஆ அனுப்பிச்சி விட்டாச்சுங்க. நீங்கள் சொன்ன நம்பருக்கு அனுப்பிச்சி விட்டாச்சுங்க.
Right, very good.
நீங்க எப்பா பைக் கார் சாவின்னு நினைக்கிறேன். சாவி ஒண்ணு கீழே கிடந்து இருக்குது, கயிறு கட்டுனது, நூல் கயிறு கட்டி இருக்குது. சாவி பைக் சாவியா இருக்குது, இல்ல கார் சாவியா இருக்கணும்.
சோறுலாம் போட கூடாது, யாரும் போட்டுட்டு இருக்கிறாங்கப்பா. தீர்த்தனா 2 லிட்டர் கொடி போட ஒன்று பாட்டில் கொடு.
தயவு செய்து கொஞ்சம் இங்க நன்கொடை வாங்கிட்டு இருக்கிற இடத்துல சாவி இருக்கு, வந்து வாங்கிட்டு போயிருங்க. நன்கொடை கொடுத்துள்ளார்கள். கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவரும் சாப்பிட்டு செல்லும் அந்த சாப்பாட்டிற்கு அன்னதானத்துக்கு உள்ளே நின்று பணிபுரிந்து கொஞ்சம் அன்னதானத்தை சிறப்பாக
ஓய் ஏசாமி, எங்க பின்னாடி வந்து பிடிக்கிறதா? முன்னாடி போய் வாங்க. ஆ இல்லை, எடுத்துட்டு முதல்ல எடுத்துட்டு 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 எடுத்துட்டு.
மக்கள் அனைவரும் பொறுமையாக நின்று அன்னதானத்தை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ
இன்னும் சாயங்காலம் வரை இருந்தாலும் சரி நாங்க அன்னதானம் போடுறோம். அதனால பொறுமையா நின்று பொறுமையா சாப்பிட்டு போங்க. நீங்க கொடுத்த அதனாலதான் அன்னதானம் சிறப்பா போயிட்டு இருக்குது.
தங்கமணி கொடுத்துள்ளார்கள்.
53 காசு ரெடி. 53 காசு ரெடி.
சாப்பிட்டாச்சுங்களா? சரி சரி. இல்லைங்க,
வீடியோ நல்லா கவர் ஆகணும் சகல, இல்லைன்னா செல்ல உடச்சு போடுவேன்.
என்னையா அடிக்கிறதுலே இருக்கிறீங்க எல்லாமே.
501 மகாமுனிபுரம் கொடுத்திருக்கிறாரு. பழனி பழனியப்பன் ஸ்ரீரங்கம் 501.
ஆ வாப்பா.
கௌசல்யா மூர்த்தி சீனிவாசபுரம்
250
ஈரோடு 501.
சிறப்பாக இருக்கிறோம்.
நாகராஜ் குமாரபாளையம் 250 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
ஓகே ஓகேங்க. அங்கிருந்து வரும்போது கேட்டீங்கன்னா நல்லா இருக்கு.
தனபால் கீழூர் 505.
சாப்பிடலாம் முடியாதுங்க, அதனால நின்றுட்டு நான். சரி எடுத்துக்கல,
வடிவேலு 501.
அவ்வளோதான். அதனால தான் நின்றுட்டு நான். சரி அப்புறமேல சாப்பிட்டுக்கலாம் விடு அப்படின்னு.
அந்த கடைசிக்கு போயிட்டு கூட திருப்பி வந்து
ஆ ஆ ஆ
நம்மளுதுங்களா? நாம் அதில் கலந்துக்கிறது இல்லைங்க.
தனபால் நந்தினி,
அதெல்லாம் ஐயா வாரிசு வந்துட்டாங்க.
தனபால் நந்தினி புலாங்கம்படி ரூ 15,000 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள். கவிதா கோவிந்தன் கீழூர் ரூ 505 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
ஒரு பங்காளி
ஏப்பாளு ஏப்பாளு அதான் அடிச்சு போய் சாப்பிடுங்க, போங்க போங்க போங்க.
அடுத்து
ரங்கசாமி ஹலோ
ஏகத்தாளர்கள் துணி இருக்கும்
லைவ் இல்லை, ரெக்கார்டு தான்.
போவாங்க, வீட்டுக்கு எடுத்துட்டு போக கூடாது என்று சொல்லுகிறார்கள்.
லைவ் போட்டால் நல்லா இருக்காது.
ஏப்பா வந்த ஏகத்தாரிகளை போகாதீங்கப்பா.
ஐயா பாட்டுக்கு பூந்து எல்லாம் அள்ளிட்டு போக வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த ஏகத்தாரத்துல உள்ள போகாதீங்கன்னு சொல்ல வேண்டியதானே. செல்லப்பன் புல்லாக்கணம்பட்டி 500.
போ போ போய் சாப்பிடு சாப்பிடுமா சாப்பிடுமா போம்மா. ஆ லைவ் இல்லை, லைவ் இல்லை, ரெக்கார்டு தான்.
தட்சிணாமூர்த்தி YID 100.
தூக்குடி ஆசாரி வாய்க்கால்பாறை 101, நாச்சால் வயக்காடு 510, பெரியகாடு ராம
இங்க பாத்தி எம்ஜிஆர்
ஆ வா பையா வா.
அன்பளிப்பாக கொடுக்கிறார்கள்.
வரிப்பணம் இன்னும் செலுத்தாத பங்காளிகள் தயவு செய்து வரிப்பணத்தை வந்து செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
செங்கோடன் கீழூர் 105 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
ராமகுடல் பாய்ஸ் 801. அப்படியே ராமகுடல் பாய்ஸ் போய் அன்னதானத்தை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். தயவு செய்து அருள்முகம் குட்டமுனியப்பன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
குமார் புதூர் 50 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
ராமகுடல் பாய்ஸ் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்படியே நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தயவு செய்து கொஞ்ச நேரம் போய் அன்னதானத்துல கொஞ்ச நேரம் இந்த கூட்டத்தை கொஞ்சம் கிரௌடு கொஞ்சம் இது பண்ணிட்டீங்கன்னா போதும், எங்களுக்கு பெரும் உதவியா இருக்கும்.
மணிமாறன் நீலா புல்லாகனப்பட்டி ரூ. 200 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
பன்னீர்செல்வம் மோகன் 101.
பங்காளி. ஊய். ஆ ஆமாம் பங்காளி.
நல்லையூர் சாமிக்கு 200.
சாமிக்கு 200 நல்லங்கூர்காரர் கொடுத்துருக்காங்க.
நல்லையூர் கொடுத்திருக்கிறாரு. நல்லையூர் சாமிக்காக 200. ஏகசாலைக்குள்ள தயவு செய்து போகாதீங்க. அது என்ன பூ நீங்களே எல்லாம் போட்டீங்க? ஏகசாலைக்குள்ள போகாதீங்க. அது வந்து என்னன்னா ஒரு பூஜை. அது வந்து இன்னைக்கு சாமிக்கு நாம படைச்சிருக்கிறோம்.
அன்பழகன் மயிலாடுதுறை ரூ. 510 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
குமரேசன் சித்ரா
மணி பழனியம்மாள் எஸ் இன்ஜினியரிங் புல்லாகனப்பட்டி ரூ. 200 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
ஸ்ரீ அருள்மிகு குட்டமணியம்மன் திருக்கோவில் ஆலய பூர்ண வருஷ மகா கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பக்தர்கோடிகளுக்கு அனைவரையும் வருக வருகன நாச்சமுட்டு பங்காளிகளும் பூசாரி சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் வருக வருகன வரவேற்கிறோம். இந்த அருள்மிகு திரு குட்டமுனியப்பன் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிறப்பான ஒரு அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு அருள்மிகு குட்டமுனியப்பன் அருள் பெருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
லோகநாயகி சின்னமேட்டூர் ரூ.
கீழே வந்து காயன்
100 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
கீழே கோயிலுக்கு வாசல்லையே வந்து பாத்தீங்கன்னா ஐம்பொன் காசு ஸ்ரீ குட்டமுனியப்பன் சாமி பதிச்சது அதை வழங்கிட்டு இருக்கிறாங்க. போய் யார் வேணாலும் பெற்றுக் கொள்ளலாம். பேர் சொல்லுங்க. ரஞ்சித்குமார் மெய்யேஸ்வரி சிங்கப்பேட்டை.
அம்மாசி வாய்க்கால்கரை ரூ. 100 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
ராமன் வீரப்பன் லட்சுமி 201.
வாங்க. ஏமா மேலே மாற்றிட்டு வாமா. எங்கேம்மா மாற்றிட்டு வரா? ஆ அப்புறம் எடுக்கலைங்கிறதா?
பயிர்பாளையம் ரூ. 200 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
ருசிகா 101. குமரேசன் சித்ரா புள்ளகரமட்டி 100.
ஆமாம், இதெல்லாம் உடனே போட்டுரு, உடனே போட்டுரு, வாரத்தில் போட்டுரு.
ஸ்ரீ குட்டமுனியப்பனுக்கு 100. ராமுடல் பாய் 801.
பழனியப்பன் வீரங்காயி ரூ.
ஆ ஓகே ஓகே, போய் சாப்பிடுங்க போங்க.
100 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
ஆமாங்க. விஜயா
மகேஷ் சுதா அந்தியூர் 500. உங்க பை வாங்கிட்டீங்களா
வெளுத்து போடு, வெளுத்து அப்படியே.
மேவானி மயில்சாமி ரூ. 50 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
தம்பி? இவங்க போடு. வைசாரி வெள்ளையன் புல்லாக்கரமட்டி 100.
ஸ்ரீதர் ஜோதிமணி தங்கமணி மளிகை கடை தேவூர் அவர்கள் ரூ. 200 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
சசிகுமார் சுகன்யா சின்னமோலபாளையம் 1001 1001.
காந்தி ராஜமாணிக்கம் வேதகிரிபுரம் ரூ. 200 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
என்ன சாமி மேலே விடுறதுக்கே வரையா? மேலே விடுறதுக்கே வரீங்களா வண்டியில்?
உங்க மேலே தான் விடலான்ட்டு, யார் மேலே விடல, உங்க மேல மட்டும்.
ஆ சரி சாமி.
கௌரி பூஷன் 100.
ஆ ஓகே ஓகே,
வணக்கண்ணா, ராமகோடன்ல இருந்து
வாங்க வாங்க. ராமூரில் இருந்தாலும் வாங்க.
ஓடுதா?
ஆ ஓடிட்டு தான் இருக்குது.
நல்லா தெரியும்ண்ணா.
ஆ ஆ
தர்சன் ஜெய் ராகுல் அந்தியூர் தருண் ரூ. 200 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
சேலம் யுவராஜ் நிதிஷ் 100. ஜீவா சாரி சேலம் யுவராஜ் ஜீவா 100.
முருகேசன் சகுந்தலா குமாரபாளையம் ரூ.
மிதினியா ஸ்ரீ
100 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
வினோபதி நகர் 100.
கற்பக விநாயகா டையிங் காடையப்பட்டி 100 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
வாமா.
நேத்து புடிச்ச கேமராவே நான் கீழே இறக்கவே இல்லை. எப்ப
அதெல்லாம் இறக்க மாட்டேன், இறக்க மாட்டேன். இன்னும் டைம் இருக்குது.
குண்டாம்பரிகள் செந்தில் சமையல் மாஸ்டர்,
வா, நல்லா வருவீங்க.
ஜூம் பண்ணி போடணும்.
நல்லகுட்டி
ஆ
குண்டாம்பரிகள் சமையல் மாஸ்டர் 50.
ரூ. 100 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
எங்கள் வீட்டுக்காரரு?
விஜயமங்கலம் சாந்தி சாமி நகர், சாமி நகர் வாங்க.
ஆ
சாப்பிடல.
போ போ, வர வர வர.
சபரீஸ்வரன் சாமி நகர் கோபிநகர் 100 100.
வடக்கு முத்துக்கவுண்டர் அவர்கள் ரூ. 200 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
ஆ ஆ ஆ வரிசையாக நில்லுங்க, வரிசையாக நின்னா தானே தெரியும். வந்துட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கு. ஆ அருமையாக இருக்கிறீங்க, அருமையாக சூப்பராக சிவனும் பாரதி மாதிரி இருக்கிறீங்க.
குறுப்பனை கோளையம் சண்முக 100 ரூபாய். குண்டாம்பல் கோபால் 50.
அடுத்த மாசம், அடுத்த மாசம் தான்.
எங்கே இருக்கா?
தேவி கவுண்டர் ருக்குமணி அந்தியூர் ரூ. 100 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
வாங்கப்பா.
கோணம்பாளையம் ரூ. 501 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
ஓய்.
அங்க தூக்கி நல்லா வேகமா மேல முடியும்.
ஆ அதெல்லாம் வேகமாக பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
ஹலோ, இப்பொழுது சிறப்பான ஒரு அன்னதானம் நடைபெற இருப்பதால்
ஆனால் தெரியும், எல்லாம் தெரியும். அங்கே தோற போன முன்னாடி போனால் தானே தெரியும்.
கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ ஓ யாரப்பா மேலே விடுறது வண்டியா?
அரிசி பெரியகாடு பெரியகருப்பன் கோவில் பூசாரி அரிசி ஒரு சிப்பம் 1000 ரூபாய் மொய் பணம்.
குமாரபாளையம் சுந்தர் மளிகை குமார் ரூ. 200 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள். கோபால் குமாரி சத்தியம்பாளையம் ரூ.
பெருமாள் முத்துப்பிள்ளை நல்லியனூர் நல்லையனூர் 100.
100 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
பரவாயில்ல தம்பி.
வடக்காடு சின்னசாமி 501.
ஆ போங்க போங்க போங்க. அடிக்கிறீங்க.
100 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
என்ன கிடைச்சாலும் நாங்கள் வீடியோ எடுப்போம். வா, ஒன்று பேசிக்கிறோம் வா.
விக்னேஷ் விநாயகநகர் பவானி ரூ 200 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
ஆ
100 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள் விக்னேஷ் பவானி.
எப்ப அப்படியே தண்ணி கொஞ்சம் கொண்டாங்கப்பா.
எடுத்து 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 போங்க போங்க போங்க.
சின்னப்பன் குள்ளம்பட்டி ரூ 200 அன்பளிப்பாக
வேணாம் வேணாம் வேணாம், எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
பவானி புல்லட் குழந்தை அன்பாக அழைக்கும் குழந்தைகள் அவர்கள்
வாங்க வாங்க வாங்க. ஆ போ போ, வரேன் தரேன்.
குருநாயக்கம்பாளையம் Govindaraj Chandrakala ரூ 250 குடும்பத்தார் கொடுத்திருக்கிறார்கள்.
KCT Kumaravel Chitra, KCT Kumaravel Chitra, KCT Kumaravel Chitra 500. சாப்பிட்டீங்க. சீரமடையும் சேகர் தேவி சீரம் 501.
குருப்பநாயக்கம்பாளையம் கோவிந்தராஜ் சந்திரகலா ரூ 250 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
தங்கவல்லி தங்கவல்லி ஜானகி சொத்துக்காரரு 200.
நல்லா திரும்ப. ஆ
ராமசாமி சுமதி சேலம் ரூ 500 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
குருப்பனைக்குமலையம் மணி 200. ஏய் இங்க தானே போகணும் குர்ரா. மணி அமுதா குருப்பனைக்குமலையம் 201.
மேல்புதூர் மாரியம்மாள் 100 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
விளக்கேத்தி செங்கோடன் 200.
காடையம்பட்டி கோபால் சுமதி ரூ 100 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள். மூலப்பாளையம் அங்காயி வெறியன் 501 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
இல்லை பொண்டாடி பின்னாடி கூப்பிட்டு வரான். சோடியா வராதா? ஆ சோடியா வர மாட்டேங்க.
சூர்யா மோடி ராமகடல் 500 200 ரூபாய்.
ராகேஷ்குமார் 101 அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.